மேஷராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே உயர்ந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான முறையில் எந்த அசுப கிரகங்களின் தொடர்புகளும் இல்லாமல் ராகு கேதுவோ சனி பகவானோ செவ்வாயோ யாருமே டச் பண்ணல சூரியனை. ஏன்னா ஏன் சூரியனை பேஸ் பண்ணி சொல்கிறோம்னா, இது சூரியனுக்கான மாதம். ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதுக்கு ஏற்ற பலன்கள் தான் நடக்கும். அப்போ உங்கள் மேஷ ராசிக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அதிகார பலம் மிக்கவராக இருக்கின்றார். சிறப்பான முறையில் அதிகாரம் பலம் மிக்கவராக இருக்கின்றார். ஒரு வளர்ச்சியை தருவதற்காக காத்திருக்கின்றார் மேஷ ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேஷ ராசி என்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி. அந்த முன்னேற்றமோ தடையோ தடைகள் ஏதேனும் இருக்குமேயானால் அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு அற்புதமான முறையில் இந்த மாதம் இருக்குது. நிறைய அரசு அதிகாரிகள் முட்டாள்தனமான ஒரு முடிவை, ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க. அப்போது அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த சினிமா துறையை பொறுத்தவரையில் குடும்பம் ரொம்ப முக்கியம், தனிப்பட்ட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடல்நிலை ஆரோக்கியத்தில் மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குது, ஒரு பயமாகவே இருக்கும். தேவையில்லாத மனபயங்கள் சினிமா துறையை பொறுத்தவரையில் தேவையில்லாத மனபயங்கள், மான அவமானங்கள், வீண்பழி அவமானங்கள், இதெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அப்படி இல்லைன்னா அந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அடுத்த அடுத்த வீட்டில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மனசில் இருக்கக்கூடிய பயம் வச்சிருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான மன பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும். மெயினாக மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இரண்டுமே மேஷராசி என்பர்களை இந்த மாதம் சரியாகும். கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் எங்கே தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும் அப்போ அந்த தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த தொழில் போட்டிகளை உடனடியாக சரி செஞ்சுக்கிறதுனால ஒரு தெய்வ கட்டு போட்டுக்கிறதோ, ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறதோ, ஒரு எந்திர பூஜை பூஜை செஞ்சு ஒரு எந்திரம் வாங்கி மாட்டிக்கிறது, அப்படி இல்லைன்னா சிறு சிறு ஹோமங்கள் செய்வது, இல்லைன்னா வாராகி பூஜை செய்து வாராகி அன்பாளுடைய கருணையை பெறுவது, இப்படி ஏதேனும் ஒரு வகையில் பாதுகாப்பான முறையில் ஒரு பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்பு, இமீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு உத்தியோகங்களுக்கு முழுமையான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. தடைகளை பற்றி கவலைப்படாதீர்கள் மேஷராசி அன்பர்களே. நிச்சயமாக தடைகள் விலகும். அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். கடுமையான கால சூழ்நிலைகள் நிலவுவது, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. வேலை செய்கின்ற இடத்துல பிரச்சனைகள் குறையும். அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அப்போ ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் மேஷ ராசி அன்பர்களே. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதோ, டாக்டர் செக்கப்போ, ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் அற்புதமான மாதமாக உள்ளது. அது ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இயற்கையான முறையில் இருந்தாலும் சரிதான். நிச்சயமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், ரெண்டாவது செகண்ட் மேரேஜு அல்லது மேரேஜ் லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், அவ பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் அமையும். உங்கள் பொண்ணுக்கு இன்னும் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு கல்யாணம் ஆகலையா, கவலைப்படாதீங்க, கல்யாணம் ஆகிடும். அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய், ஜெய் ஜெய் வராய்.